ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். pg TRB prepare பண்ணக்கூடிய பாட்னி அண்ட் சுவாலஜி மேஜர் டீச்சர்ஸ்க்கு ரொம்பவே முக்கியமான ஒரு கொஷின் பேப்பர் தான் பார்க்க போகிறோம். ஸோ கிட்டத்தட்ட இதில் ஒரு 4000 MCQ அளவுக்கு என்ன இருக்குது அப்படின்னா கொஷின்ஸ் வந்து இருக்குது. ஸோ இந்த கொஷின்ஸ் எல்லாமே எதிலிருந்து எடுத்திருக்கேன் அப்படின்னா TNPSCயில் நமக்கு எக்ஸாம்ஸ் வந்து நடந்திருக்கு. அது என்னென்ன எக்ஸாம்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா டவுன்லோடு PYQ அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம். ஒரு சில இதில் பிடிஎஃப்னு இருக்கும். ஸோ இதை நீங்கள் கிளிக் பண்ணாலே போதும், டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அதற்கு முன்னாடி இந்த மாதிரியான எக்ஸாம்ஸ் வந்து இருக்குது. நம்ம வந்து பிஜி அண்டு யூஜி, சரிங்களா? யூஜி சிலபஸ்க்கு ஏற்ற மாதிரியும் பிஜி சிலபஸுக்கு ஏற்ற மாதிரியும் எக்ஸாம்ஸ் வந்து இருக்குது. நீங்கள் யூஜி குவாலிஃபை இருந்தாலுமே ஒரு சில எக்ஸாம்ஸ் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதேமாதிரி பிஜி குவாலிஃபை இருந்தால் ஒரு சில எக்ஸாம்ஸ் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியல அப்படின்னா இந்த மாதிரியான எக்ஸாம்ஸ் எல்லாமே இருக்குது. நீங்கள் வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்தாங்கன்னா ஒன்ஸ் செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணுறது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இதில் நம்பர் ஆஃப் போஸ்ட் ஒரு சில டைம் 4 இருக்கும், ஒரு சில டைம் 10 இருக்கும், ஒரு சில டைம் 20 30 கூட வரும். ஸோ மினிமம் போஸ்ட்டு தான். ஸோ நமக்கு தேவை ஒரே ஒரு போஸ்ட்டு. ஸோ அதுக்கு தான் நம்ம வந்து போராடிட்டு இருக்கோம். ஸோ அதனால் இதை வந்து ஜஸ்ட்டு பார்த்துங்க. அல்லது நீங்கள் TNPSC வெப்சைட்லேயே பார்த்தீங்கன்னா இருக்குது, சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து தேடி கஷ்டப்பட்டு உங்கள் டைம் வந்து வேஸ்ட் ஆகும் அப்படிங்கிறதுக்காக கிட்டத்தட்ட ஒரு 19 கொஷின் பேப்பர்ஸ் இருக்குது. சுவாலஜிக்கு கொஞ்சம் நிறையாவே இருக்கும், பாட்னிக்கு கொஞ்சம் கம்மி. ஏன்னா சுவாலஜிக்கு மேஜர்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபிஷரிஸ் எக்ஸாம் அதிகமாக நடந்துகிட்ருக்கு. ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஷின்ஸ் வந்து கொஞ்சம் நிறையா இருக்கும். So botany and zoology majors ரெண்டு பேருமே இதோட பிடிஎஃப் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஸோ டவுன்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு லைக் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா கிளாஸ் எடுக்கலான்னு தான் நினைக்கிறேன், ஆனால் டைமிங் சரியாக கிடைக்கிறதில்ல. ஸோ அதனால் இப்போ கொஞ்சம் டைம் கிடச்சிது, அதனால் சரி இதை கொடுப்போமே. ஃப்ரெண்டுமே சொன்னார் ஒருத்தர், ஆல்ரெடி நம்ம சொன்னோம் TNPSCயில் இந்த மாதிரியான கொஷின்ஸ் எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, சரி நீ ஓவராலாக கொடுத்து பாரு, அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி சொன்னார். ஸோ அதனால் இதை கொஞ்சம் ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ அந்த நீங்கள் கிளிக் பண்ணாலே டவுன்லோட் ஆகிக்கலாம். ஸோ எக்ஸாம் என்னென்ன இருக்குன்னு குயிக்காக பார்த்துருவோம். மோஸ்ட்லி தெரிஞ்சிருக்கும், தெரியலனா பார்த்துங்க. கியூரேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு எக்ஸாம்ஸ் வந்து இந்த மியூசியம் டிபார்ட்மெண்ட்லேருந்து கால்ஃபர் பண்ணுறாங்க, சரிங்களா? இப்போ ரீசெண்டாகவும் பண்ணியிருக்காங்க. இது 2010 இங்கெல்லாம் இது வந்து அப்போ நடந்தது. அதுமாதிரி ஸ்கூல் அசிஸ்டண்ட்டு இப்போ தான் TRBக்கு போயிடுச்சு. அதனால் ஸ்கூல் அசிஸ்டண்ட்டு இந்த கொஷின் பேப்பர்ஸ் இருக்குது. அதுமாதிரி சயின்டிஃபிக் அசிஸ்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் 2010 நடந்தது. அதுக்கடுத்து 2012 பார்த்தீங்கன்னா கியூரேட்டரு, இதுவும் கியூரேட்டர் பரீட்சை தான். அதுக்கடுத்து 2016 பார்த்தீங்கன்னா ஃபிஷரிஸ் எக்ஸாம்ஸு. ஸோ அதனால் பாட்னியில் இருக்காது, சுவாலஜியில் நம்ம கொஷின்ஸ் வந்து கொடுத்துருப்போம். அதுக்கடுத்து 2014 பார்த்தீங்கன்னா ஜூனியர் சயின்டிஃபிக் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு எக்ஸாம்ஸ் இருக்குது. அதேமாதிரி 2019லேயும் நடந்திருக்கு. இந்த எக்ஸாம் தான் நான் செலக்ட் பண்ணேன், செலக்ட் ஆனேன், சரிங்களா? அதுக்கு முன்னாடி நான் வந்து TRBயில் போஸ்டிங் வாங்கினதுனால இது வந்து நான் வந்து அப்ளை பண்ணல, அதாவது அதர் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு வந்து அப்ளை பண்ணல. அதுக்கடுத்து 2019 பார்த்தீங்கன்னா ஃபிஷரிஸ் இந்த எக்ஸாம் நடந்திருக்கு, அதுக்கான கொஷின்ஸு. 2019 கியூரேட்டர் எக்ஸாம் நடந்திருக்கு, சரிங்களா? அதுக்கடுத்து 2019, 21, 22, 22 பார்த்தீங்கன்னா ஃபிஷரிஸ் இன்ஸ்பெக்டர் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாமே சுவாலஜிக்கு அதிகமாக இருக்கும், பாட்னியில் இருக்காது. சரிங்களா? இது எல்லாமே இந்த எக்ஸாம்ஸ் எல்லாமே இருக்குது. ஒன்ஸ் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துச்சுன்னா டவுன்லோட் பண்ணி பாருங்கள். அதுக்கடுத்து 22 பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட்டு அசிஸ்டண்ட்டு அந்த இதுக்கு நடந்துச்சு, பாட்னி அண்ட் சுவாலஜி. அதுக்கடுத்து 23 பார்த்தீங்கன்னா ஜூனியர் சயின்டிஃபிக் ஆஃபீஸர்ஸு. 2024 டெக்னிக்கல் போஸ்ட் 2 எக்ஸாம்ஸ் வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டுக்கான லிங்க் நான் கொடுத்துருக்கேன். சரிங்களா? இதெல்லாமே நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி முடிஞ்சால் பிரிண்ட் அவுட்டு கூட போட்டு வச்சிங்க. சரிங்களா? இங்கே ஒரு சில கொஷின் பேப்பர்ஸ் மட்டும்தான் ஆன்சர்ஸ் கீ இருக்காது. இந்த 2010 இருக்குது பார்த்தீங்களா, இது மட்டும் தான் கீ இருக்காது. மற்றது எல்லாமே இதிலே கீ கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதுலேயுமே என்ன பண்ணிக்கலாம், செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக நடந்தது பாட்னி ஓப்பன் பண்ணுற பாருங்கள். ஓகே, ஸோ வந்து பேஜஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் லோட் ஆகுது. இது வந்து சுவாலஜி கொஷின் பேப்பர். நீங்கள் அந்த பேஜ் ஓப்பன் பண்ணாலே ஓப்பன் ஆகிடும். இங்கே கீயுமே நமக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம வந்து பிஜி ஸ்டாண்டர்டில் கொஷின்ஸ் வந்து தேடிட்டு இருக்கோம். இது எல்லாமே படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ ஒரு கொஷின் பேப்பரில் நமக்கு வந்து 200 கொஷின்ஸ் இருக்குது. 200ல் ஒன்று கேட்டாலும் ஓகே தான். சரிங்களா? ஒரே ஒரு கொஷின் கேட்டால் கூட நமக்கு பெனிஃபிட்டு தான். சரிங்களா? மினிமம் ஒரு 5 கொஷின் கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்மளுடைய 5 மார்க்ஸு 50 பேர் இல்லை 500 பேருக்கு முன்னாடி நம்மளுடைய கொண்டு போய் சேர்க்கும். சரிங்களா? அதனால் இது எல்லாமே நான் வச்சுருக்கேன். சரிங்களா? நான் செலக்ட் ஆகிறதுக்கு முன்னாடி 2019 நான் வந்து செலக்ட் ஆனேன். ஸோ அதற்கு முன்னாடி இயர் வரைக்கும் என்கிட்ட நான் பிடிஎஃபாகவே வச்சுருக்கேன். அதாவது பிடிஎஃப்னா பிரிண்ட்டு போட்டு அதை நான் வந்து வச்சுருந்தேன். ஸோ இப்போ இது நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சிங்க. முடிஞ்ச அளவுக்கு பிரிண்ட் அவுட்டும் போட்டு வச்சிங்க. ஏன்னா மொபைல்லே பார்த்துக்கலான்னு ஒரு சில பேர் இருப்பீங்க. ஸோ பேஜ் பெர் 2 அப்படின்னு சொல்லிட்டு போட்டு வச்சிங்க. சரிங்களா? அது வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எந்த பிடிஎஃப் எல்லாமே வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இது வந்து சர்வர் கொஞ்சம் இதாக இருக்கிறதுனால லோட் ஆகுது. சரிங்களா? இது எல்லாமே பிடிஎஃப்பில் கரெக்டாக கிளிக் பண்ணுங்கள். ஸோ அடோப் ரீடரில் ஓப்பன் பண்ணி பாருங்கள். மோஸ்ட்லி வந்து ஒரு சில பேர் வந்து ஓப்பன் ஆகலைன்னு கூட சொல்லலாம். ஸோ அடோப் ரீடரில் என்ன பண்ணுங்கள், ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஸோ ப்ராக்டிஸ் கொஷினுக்கு இதை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். அல்லது வெப்சைட்டில் tnpsc வெப்சைட்லேயே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ அதுக்கு வந்து உங்களுக்கு லேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் டைரெக்டாக இதை கொடுக்குறேன். இதோட பிடிஎஃப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஸோ டவுன்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, ப்ரிப்பரேஷனை பற்றி டவுட் இருக்குது, மோஸ்ட்லி எனக்கு தெரிஞ்சது எல்லாமே ஒவ்வொரு வீடியோஸ்லையும் சொல்லிட்டு தான் இருக்கேன். ஸோ அதிகப்படியான டைம் இல்லாதனால அப்டேட் பண்ண முடியல. ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்டாக இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நானுமே யூனிட் வைஸாக சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஒரு சில இதெல்லாமே சொல்லியும் இருக்கேன். ஆல்கே பிரேஃபைட் இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணால் அடுத்தடுத்த நாட்களில் கொஞ்சம் ஒர்க் அதிகமாக இருக்கிறதுனால அதை வந்து பண்ண முடியல. ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், அப்டேட் பண்ணுவோம். ஸோ கைண்ட்லி ரெக்வஸ்ட் என்னென்னா, இது எல்லாமே டவுன்லோட் பண்ணி படிங்க. சரிங்களா? ஒன்ஸ் ரீட் பண்ணி பாருங்கள். பிஜி ஸ்டாண்டர்ட்லையும் இருக்குது, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா யூஜி ஸ்டாண்டர்ட்லையும் இருக்குது.
இதில் நமக்கு சிலபஸ் ரிலேட்டடாக இருக்கும் எல்லாமே மோஸ்ட்லி 90%. ஒரு சில கொஷின்ஸ் மட்டும்தான் இருக்காது. ஈவன் நீங்கள் இதே மாதிரியே SET exam questions, Kerala SET இதெல்லாமே இருக்குது. சரிங்களா? கூகுளில் நீங்கள் என்ன பண்ணலாம், சர்ச் பண்ணி பார்க்கலாம். செட் எக்ஸாம் கொஷின்ஸு உங்களோட மேஜரை போடுங்க, பாட்னினா பாட்னின்னு போடுங்க, சுவாலஜினா சுவாலஜின்னு போட்டு செட் எக்ஸாம் கொஷின் பேப்பர்ஸு. நமக்கு யூனிவர்சிட்டியோட என்ட்ரன்ஸ் கொஷின்ஸ் எல்லாமே நிறைய இருக்குது. சரிங்களா? அதில் ஆன்சர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்காது. ஆனால் இந்த கேரளா செட்டு கொஷின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்சர்ஸோடு இருக்கும். நம்ம ஒரு சில கொஷின் டிஃபிகல்ட்டாக ஃபீல் பண்ணுவோம், அந்த கொஷின்ஸ் எல்லாமே அந்த இதில் இருக்கும். சரிங்களா? நீங்கள் அப்படி கூட என்ன பண்ணலாம், செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ முடிஞ்சால் நான் அதோட பிடிஎஃப், ஏன்னா அந்த பிடிஎஃப் வந்து அதர் வெப்சைட் இதுதான் கொடுத்துருப்பாங்க. அதனால் அது கொஞ்சம் நீங்கள் வந்து ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா? அதனால் SET exam questions, university entrance exam questions இது எல்லாமே பாருங்கள். TNPSC யிலே இவ்வளோ எக்ஸாம்ஸ் வந்து நமக்கு வந்து நடக்குது. நம்மளுடைய டார்கெட்டு நிறைய பேர் TRB யில் தான் போகணுன்னு இருக்கும். அது வந்து பிஎட் முடிச்சிட்டா நமக்கு அது வந்து தோணும். ஸோ இருந்தாலும் TRB வரத்துக்கு லேட் ஆகுது. அந்த டைமில் நான் ஏதாவது எக்ஸாம்ஸ்க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரியான TNPSC யில் இருக்குது. அதேமாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் நிறைய எக்ஸாம்ஸ் வந்து நம்ம பாட்னி அண்ட் சுவாலஜி மேட்சஸ்க்கு வந்து கால்ஃபர் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து கூகுளில் நம்ம எதை எதையோ சர்ச் பண்ணுறோம், நீங்கள் வந்து கூகுளில் ஒன்ஸ் வந்து செக் பண்ணி பாருங்கள். Botany related jobs, government jobs அப்படின்னு சொல்லி போடுங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் நிறைய எக்ஸாம்ஸ் அந்த மாதிரி கால்ஃபர் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரிங்களா? ஐகேர்லாம் நமக்கு வந்து நிறைய டைம் நடந்துகிட்ருக்கு. கோயம்புத்தூர்லாம் பார்த்தீங்கன்னா சூர்கான் ப்ரீடிங் இன்ஸ்டியூட்டுக்கெலாம் ஒரு சில எக்ஸாம்ஸ் எல்லாமே கால்ஃபர் பண்ணுறாங்க. அதுக்கெல்லாமே பாட்னி எலிஜிபிள் தான். அந்த ஃபங்கஸ் இது எல்லாமே, அந்த பேத்தாலஜி இன்ஸ்டியூட்டு அங்கெல்லாமே பாட்னி இதெல்லாமே கேட்குறாங்க. மைக்ரோபயாலஜி அதுக்கெல்லாமே எக்ஸாம்ஸ் வந்து நடக்குது. சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிஎஸ்சியில் கூட ஒரு சில டைம் நம்பர் ஆஃப் போஸ்ட் இதெல்லாமே கம்மி தான். அதனால் இந்த TNPSC TRB இதுதான் நமக்கு வந்து எல்லாத்துக்குமே நம்ம வாட்ஸ்அப் குரூப் இதெல்லாமே ஷேர் பண்ணுவாங்க. இதெல்லாமே தெரியாத ஜாப்ஸ். அதனால் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதை பாருங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you all.